Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான மூணாவது promo வும் ரிலீஸ் பண்ணிட்டானுங்க. என்னடா நடக்குது இங்க? ஒண்ணு எதுவுமே இல்லாத கண்டென்ட்டை promo போடுறீங்க. ஆனா இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல எல்லாமே சூப்பர் கண்டென்ட்டா இருக்குது, லைனா ரிலீஸ் பண்ணிட்டானுங்க. இதுல முதல் promo வை பொறுத்தளவுல ஜாக்லின் சௌந்தர்யா நாங்க ரொம்பவே நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல எம்மா நீங்க எல்லாம் ரொம்பவே நல்லவங்களாம் கிடையாது, ரொம்பவே நல்லவங்களாம் நடிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா ஜாக்லின் சௌந்தர்யா ரெண்டு பேரையும் பொளந்து கட்டுறாங்க. அதாவது நான் இதுவரைய தர்ஷிகாவை பாராட்டினதே கிடையாது. ஆனா ஜாக்லின் சௌந்தர்யாவை கதற விடுறதை பார்க்கும்போது தர்ஷிகா நீ வேற லெவல்மா மாசு கெத்து அப்படிங்கிற அளவுக்கு தர்ஷிகாவை பாராட்டணும் போலயே இருக்குது. ஆமாங்க, இந்த Bigg Boss வீட்டுல ஜாக்லினா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? மத்தவங்களை ட்ரிகர் பண்றது, இரிட்டேட் பண்றது, ப்ரொவோக் பண்றது, இப்படிப்பட்ட கேவலமான மாக்கிங் மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பல இடங்கள்ல உட்கார்ந்து நான் நல்லவ அப்படிங்கிற மாதிரி ஒப்பாரி வைக்கிறது மட்டும்தான் இவங்களோட வேலை. அந்த வகையில இவங்களோட முகத்திரையை கிழிக்கிற மாதிரி தர்ஷிகா தாறுமாறு பண்ணிருக்காங்க. அடுத்ததா இறங்கின மூணாவது promo வை பொறுத்தளவுல டப்பா அருண் செம காமெடி பண்ணிட்டு இருக்காரு. இவன் கோமாளி அப்படிங்கறத ஒவ்வொரு இடத்துலயும் நிரூபிச்சுக்கிட்டே இருக்கான் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றுக்கருத்துமே இல்லைங்க. அதாவது இந்த டெவில் டாஸ்க பொறுத்தளவுல சாச்சனா இருக்கிறாங்கல்ல, ஏஞ்சலா இருக்கிற ஆனந்தி அவுட் பண்ணோம் அப்படிங்கறதுக்காக முட்டையை எடுத்து ஆனந்தி உதட்டுல தடவுறாங்க. இதுல எந்த தவறுமே இல்லையே. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல எல்லா சீசன்லயும் நடக்குது. ஆறாவது சீசன்ல தனலட்சுமி வெங்காயத்தெல்லாம் கசக்கி கண்ணெல்லாம் வைப்பாங்க. இப்படி எல்லா டாஸ்க்லயுமே இது மாதிரி சம்பவங்கள் நடக்கிறது தான். இருந்தாலும் டெவிலா இருக்கிறவங்க எல்லாருமே பெட்ரூம் ஏரியால உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அருண் பிரசாத் வந்து என்னதான் இருந்தாலும் இப்படிலாம் பண்ணவே கூடாது, டெவில் அப்படிங்கிறவங்க உளவியல் ரீதியா தான் ஒருத்தவங்களை ப்ரொவோக் பண்ணணும், அவங்கள அவுட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கான். அந்த இடத்துல முத்துக்குமரன் தெளிவா சொல்றாரு, எப்ப இதெல்லாம் டாஸ்க் தானப்பா, இதுல என்னப்பா தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல முத்துக்குமரன் பேசுறாரு. உடனே அருண் வந்து டாஸ்க டாஸ்கா விளையாடணும்பா, இப்படிலாம் பண்ணக்கூடாது, ஒருத்தன் வாயில முட்டையை கொண்டு வைக்கிறதெல்லாம் ரொம்பவே தப்பு, இப்படி யாரு தப்பு பண்ணாங்களோ அவங்கள ஜெயில கொண்டு வைங்க அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல முத்துக்குமரன் சொல்றாரு, இப்படி விளையாடுறவங்கள ஜெயில வைக்கணும் அப்படிங்கறது எந்த ரூல்ஸ்லயும் இல்ல அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் தெளிவுபடுத்துறாரு. அதாவது என்ன பொறுத்தளவுல என்னோட புரிதல் படி இந்த டாஸ்க்ல யாரு சரியா டெவிலா நடந்துக்கலையோ அவங்கள சிறையில அடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி விதிமுறைகள் இருக்கலாம். இந்த இடத்துல டெவிலா இருக்கிற யார சிறையில அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்குது. இந்த இடத்துலதான் இந்த தற்கொலை அருணை பொறுத்தளவுல சாச்சனாவை தான்ப்பா ஜெயில அடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். இவன் முட்டாள் அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரியலையாங்க. இந்த ஜாக்லினா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் டெவிலா இருந்துகிட்டு ஏஞ்சல் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காளுங்க. இவளுகளை தானே தூக்கி ஜெயில போடணும். இருந்தாலும் இந்த டப்பா அருண் வந்து இந்த கோவா கேங்ல நேத்து இருந்தே சேர்ந்துட்டாரு. அதனால கோவா கேங்க்கு சப்போர்ட் பண்ணிட்டு பேசிட்டு இருக்காரு. இந்த இடத்துல இன்னொன்னு சொல்றான், முட்டாள்தனமா மூளை இல்லாம டாஸ்க் விளையாடுறவங்கள தான் தூக்கி ஜெயில போடணும், மத்தபடி இவங்களெல்லாம் ஜெயில போடக்கூடாது அப்படின்னு சொல்றான். யார சொல்றான் அப்படிங்கறத நம்ம பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். இந்த இடத்துல இவன் முட்டாள்தனமா இப்படி கத்திட்டு இருக்கிறத பார்த்த உடனே நம்மளோட முத்துக்குமரன் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. உடனே தலைவர் அருண் வந்து ப்ரோவோக் பண்றாராம், என்ன முத்து சிரிக்கிறியா, எதுக்கு சிரிக்கிற அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல மார்க் பண்ணிட்டு இருக்காரு.
எப்பா நீ மார்க் பண்ணலாம், கண்டிப்பா முத்துக்குமரன் ட்ரிகர் ஆகவே மாட்டாரு. நீ என்ன வேணாலும் பண்ண அவர் சிரிச்சுக்கிட்டே உட்கார்ந்திருப்பாரு. உண்மையாவே இதை பார்க்கும்போது செம காமெடியா இருந்துச்சுங்க. முத்துக்குமரன் வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, இவன் ரத்த குதிப்பு வந்தவன் மாதிரி கடந்து கத்திக்கிட்டு இருக்கான். கடைசியா ஒரு பஞ்ச் டைலாக்லாம் அடிக்கிறாரு, என்னை தாண்டி நீங்க யார ஜெயிலுக்கு அனுப்புறீங்க, முடிஞ்ச அனுப்பி பாருங்கடா அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல கர்ஜிச்சுக்கிட்டு இருக்காரு. லே காமெடி பீஸ் போய் ஓரமா உட்கார்றா, என்னமோ நீ கெத்து மாசு அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா இங்க போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. உன்னை பொறுத்தளவுல இந்த கோவா கேங் கூட சேர்ந்துக்கிட்டு தற்குறித்தனமாடா பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு தான் இந்த டப்பா அருணோட கோமாளி வேலைகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உண்மைதானங்க, டெவிலா இருக்கிறவங்க டெவிலா இருக்கணும். இந்த ஜாக்லினா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், அருண் பிரசாதா இருக்கட்டும், டாஸ்க் இல்லாத நேரங்கள்ல டெவிலா இருப்பாங்க. மத்தவங்களை ப்ரொவோக் பண்றது, மார்க் பண்றது, ட்ரிகர் பண்ணது, இந்த வேலைகளை தான் பாத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ டெவில் கேரக்டர்ல இருக்கும்போது நாங்கெல்லாம் ஏஞ்சல், நாங்கெல்லாம் நல்லுள்ளம் படைச்சவங்க அப்படிங்கிற மாதிரி உத்தம வில்லன்களா நடிச்சிட்டு இருக்கானுங்க. இவனை பத்தி எப்படி திட்டுறது அப்படிங்கறத எனக்கு தெரியல. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த டப்பா அருணை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.